வால்காக்கை மாம்பழத்தான் குருவி என்றும் கொய்யாப்பழத்தான் குருவி என்றும் கூட இதனை அழைப்பதுண்டு. அலகும் தலையும் கருமை, அதன் அழகோ அருமை. பொதுவாக கருப்பு, வெள்ளை, சாம்பல் நிறத்தில் காணப்படும் இந்த பறவை இனம் மரங்களை விட்டு தரைக்கு வருவது அபூர்வம் என்று ஒரு வியப்பூட்டும் செய்தி உண்டு. மாம்பழம், பப்பாளி, கொய்யா, வேப்பம்பழம் வால்காக்கையின் விருப்பமான உணவாம். அதனால்தான் மாம்பழத்தான், கொய்யாப்பழத்தான் என்ற அடைமொழி இதற்கு வந்ததோ? நீண்ட வால் கொண்ட வால்காக்கை குரல் எழுப்பும்போது, அல்ல அல்ல, குரல் எடுத்து பாடும்போது இது காக்கை இனம்தானா என்றொரு ஐயம் நமக்குள் கட்டாயம் எழும். எங்காவது கோ கி லா என குரல் கேட்டால் அது வால்காக்கை என்று அடையாளம் கண்டு கொள்ளுங்கள்.